ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதிமூன்று பதினாலில் ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள். இடுக்கத்திலிருந்து தான் ஒரு விசாலம் கிடைக்கும். ஆரம்பமே விசாலத்தில் நாம் போவோமானால் அந்த இடுக்கமான வாசல் வழியாக பிரவேசிக்க முடியாது. அதனால தான் ஆண்டவருடைய வாசல் இடுக்கமான வாசல் தான். ஆனால் இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொள்ளும் போது அந்த வாசல் நமக்கு திறந்த வாசலாக இருக்கிறது. அவர் நமக்கு சொல்லியிருக்கிற அந்த போதனைகளை எல்லாம் நாம் கடந்து போகும்போது அது நல்ல ஒரு விசாலமான வாசலாய் அவரே மாற்றி கொடுக்கிறார். ஏனென்றால் நமக்காக எல்லாவற்றையும் அவர் சிலுவையில் சுமந்து தீர்த்தபடினாலே, அவரை ஏற்றுக்கொள்கிறபடினாலே அந்த விசாலம் நமக்குள் வந்து விடுகிறது. ஆரம்பத்திலே நாம் விசாலத்தில் போக வேண்டும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது கேட்டுக்கு போகிற வாசலாகத்தான் இருக்கும். இப்படி செய்தால் நாம் மோட்சம் போய் விடுவோம், அப்படி செய்தால் நாம் மோட்சம் போய் விடுவோம், அதை பார்த்தால் மோட்சம் போடுவோம், தண்ணீர்ல நனைஞ்சு ஏஞ்சிட்டோம்னா நாம் மோட்சத்துக்கு போயிடலாம் அப்படின்லாம் சில பேர் நினைக்கிறாங்க. ஏன்னா நானே வழி, நானே ஜீவன், நானே சத்தியம்னு ஆண்டவர் பலமுறை சொல்லியிருக்கிறார். அவருடைய வாசல் வழியா நாம் உட்பிரவேசிக்கும் போது நமக்குள்ள ஒரு நல்ல ஜீவனை ஆண்டவர் கொடுக்கிறார். அதனாலதான் விசாலமா இருக்கிற பாதையை விட்டுவிட்டு இடுக்கமான வாசல் வழியா நாம் உட்பிரவேசிக்க நாம் முற்படுவோம். ஆண்டவர் அப்பொழுது போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமா இருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர் என்று தான் ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ அந்த சிலரை குறித்து நாம் பார்க்கும்போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவர் சொன்ன உபதேசங்களை கை கொண்டு அதன் வார்த்தையை நாம் நடக்கும் பொழுது ஆண்டவர் நம்மளோடு இடைப்படுகிறார். அதனால தான் ஆண்டவர் அங்கே சொல்லும் பொழுது கண்டுபிடிப்பவர்கள் சிலர் என்று சொல்லுகிறார். கண்டுபிடிக்கவே முடியாதுன்னு ஆண்டவர் சொல்லலை, கண்டுபிடிக்கிறவர் சிலர். அப்போ ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட போது அதன் வழியாக நாம் உட்பிரவேசிக்கும் போது ஜீவனுக்குள் பிரவேசிப்போம். அதனால தான் ஆண்டவர் சொல்றார், நான் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று, கடைசி நாட்களில் நான் உங்களை எழுப்புவேன் என்று, நான் நித்திய ஜீவனை உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் ஆண்டவரோடு இடைப்படுவோம். ஆண்டவர் நமக்குள் நித்திய ஜீவனை வைத்துக் கொள்ளும்படியாய் இடுக்கமான வாசல் வழியாக பிரவேசிக்க நாம் முற்படுவோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.